வணக்கம், welcome to Paripoorna's cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கந்தர்பம் செய்ய போகிறோம். இது செட்டிநாடு பக்கம் கல்யாண வீடுகளில் காலை பலகாரத்துக்கு இது ஸ்பெஷலாக இருக்கும். விருந்தாடி வந்தாலும் கந்தர்பம் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்தர்ப்பத்துக்கு தேவையான பொருள் பச்சரிசி, வெல்லம், தேங்காய் துருவல், உளுந்து, வெந்தயம், ஏலக்காய், உப்பு. இரநூறு உலக்கில் தலை தட்டி பச்சரிசி எடுத்துக்கிட்டு கோபுரமாக உளுந்து வைக்கணும். அதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் போடணும். போட்டுட்டு எல்லாத்தையும் ஊற வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். இப்போ ஊற வச்ச அரிசி உளுந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சதுக்கப்புறம் இதில் ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சதோட வெல்லத்தை சேர்த்து அரைச்சிக்கணும். உலக்கு அரிசிக்கு முக்கால் உலக்கு வெல்லம் போடணும். அரைச்ச மாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம். சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இந்த பதத்தில் ஏந்தினாப்புல கரண்டியில் தான் ஊற்றணும், ஆழக்கரண்டியில் ஊற்றக்கூடாது. சட்டியில் எண்ணெயை காய வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றணும். நல்லா எண்ணெயை இந்த பணியாரத்து மேலே எடுத்து விடணும். அப்போ தான் பணியாரம் நல்லா வேகும்.
நல்லா உப்பி வரணும். உப்பி வரவும் இதை அப்படியே திருப்பி விடணும். இப்போ பணியாரம் வெந்திருக்கும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்கணும். சாஃப்டான கந்தர்பம் ரெடி. இது நம்ம செட்டிநாடு பக்கம் காலை பலகாரத்துக்கு செய்வோம். சாயந்தரம் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம்.